கிருசாந்தி படுகொலை எந்த ஈழத்தமிழராலும் மறக்க முடியாத ஒன்று. அது அன்றைக்கும் ஒரு புரட்சிகரமான ஒரு தீயினை தான் வாழ்ந்த சமூகத்திலே ஏற்றி உருவாக்கி இருந்தது. அது காலங்கள் கழித்து இப்பொழுதும் அதே அதே ஜுவாலையினை எல்லார் மனங்களிலும் ஏற்றியிருக்கிறது என்பதுதான் ஆச்சரியமே. ஒரு உயர்தரம் படிக்கக்கூடிய 19 வயது மாணவி பாடசாலைக்கு போகிறார். அவ கண்டிக்கிற ரசாயனவியல் பரீட்சை போயிட்டு வரும்போது வழக்கமாக 12 மணிக்கு வீட்டுக்கு வந்திருக்க வேண்டிய பிள்ளை வீட்டுக்கு வரையில. அவருடைய பெற்றோர் தேடுகிறார்கள். அவக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். அம்மா, ஒரு இளைய சகோதரன். 12 மணிக்கு வர வேண்டிய பிள்ளை வீட்டுக்கு வரையில. தாய் ராசம்மா பிள்ளையை தேடி வெளியில வாரா, சகோதரனையும் கூட்டிக் கொண்டு. அந்த இடத்துல ஒரு ஆள் ஓடி வருது, பக்கத்து வீட்டுக்காரர் கிருபாகரன் நினைக்கிறேன். அவர் ஓடி வந்து சொல்றாரு, உங்களோட மகளை சென்ட்ரி பாயிண்ட்ல ஆமி மறைச்சு பிடிச்சு வச்சதை பார்த்தேன் நான், பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு. உடனே பதச்சு கொண்டு தாய், சகோதரன், அந்த பக்கத்து வீட்டுக்காரர் மூவருமாக ஆமியினுடைய சென்ட்ரி பாயிண்ட்டுக்கு போகிறார்கள். அங்கே என்ன நடக்கிறது தெரியுமா? ஒரு ஆண் அல்ல, ஒரு இராணுவ வீரர் அல்ல, 9 இராணுவ வீரர்கள்.
We have a dream.